ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர் பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 4 துர்வாசர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதம் 36. தம் ஆனர்ச்ச அதிதிம் பூபக பிரத்யுத்தான ஆசன அர்ஹனை யயாச்சே அப்யவஹாராய பாதமூலம் உபாகதக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தம் அவரை, அதாவது துர்வாசரை, ஆனர்ச்ச வழிபட்டார், அதிதிம் அழையா விருந்தாளி என்றாலும், பூப அரசர் அம்பரீஷர், பிரத்யுத்தான எழுந்து நின்றும், ஆசன ஆசனமளித்தும், அர்ஹனை மற்றும் வழிபாட்டு பொருள்களாலும், யயாச்சே வேண்டிக் கொண்டார், அப்யவராகய வராஹராய உணவருந்தும்படி, பாதமூலம் அவரது பாதங்களில், உபாகத விழுந்து. டிரான்ஸ்லேஷன். துர்வாச முனிவரை வரவேற்பதற்காக எழுந்து நின்ற அம்பரீஷ மகாராஜா அவருக்கு ஆசனம் அளித்து அவரை வழிபட்டார். பிறகு அந்த மாமுனிவரின் காலடியில் அமர்ந்து உணவருந்தும்படி அரசர் அவரை வேண்டிக் கொண்டார். பதம் 37. பிரதிநந்திய ச தாம் யாக்ஞாம் கர்த்தும் ஆவஸ்யகம் கதஹ நிமஜ்ஜ ப்ருஹத் தியாயன் காலிந்தி சலிலே சுபே. Word by word meaning. பிரதிநந்திய மகிழ்ச்சியுடன் ஏற்ற, ச துர்வாச முனிவர், தாம் அந்த, யாக்ஞாம் வேண்டுகோளை, கர்த்தும் செய்ய, ஆவசியகம் அவசியமான அனுஷ்டானத்தை, கத சென்றார், நிமமஜ்ஜ நீரில் மூழ்கினார், பிருகத் பரபிரம்மனை, தியாயன் தியானித்தவாறு, காலிந்தி யமுனையின், சலிலே நீரில், சுபே மிகவும் மங்களகரமான. டிரான்ஸ்லேஷன். அம்பரீஷ மகாராஜனின் வேண்டுகோளை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்ட துர்வாச முனிவர் அவசியமான அனுஷ்டானத்தை முடித்து வர யமுனை நதிக்கு சென்றார். அங்கு அவர் அருவ பிரம்மத்தை தியானித்தவாறு மங்களகரமான யமுனை நீரில் மூழ்கினார். பதம் 38. முகூர்த்த அர்த்தா அவசிஷ்டாயாம் துவாதஷ்யாம் பாரணாம் பிரதி சிந்தயாம் ஆச தர்மக்ஞோ த்விஜைஸ்தத் தர்ம சங்கடே. Word by word meaning. முகூர்த்த அர்த்த அவசிஷ்டாயம் அரை முகூர்த்தம் மட்டுமே எஞ்சியிருந்தது. துவாதஷ்யாம் துவாதசி தினத்தில், பாரணம் விரதத்தை முடித்துக்கொள்ள, பிரதி அனுஷ்டிக்க, சிந்தையாமாச அதை பற்றி சிந்திக்க துவங்கினார். தர்மக்ஞ தர்மம் அறிந்தவர், த்விஜை பிராமணர்களால், தத் தர்ம அந்த மத கோட்பாடு சம்பந்தமாக, சங்கடே அத்தகைய ஆபத்தான ஒரு நிலையில்.
டிரான்ஸ்லேஷன். இதற்கிடையில் துவாதசி தினத்தில் விரதத்தை முடித்துக் கொள்வதற்கு ஒரு நாழிகை மட்டுமே எஞ்சியிருந்தது. இதனால் அவசரமாக விரதத்தை முடித்துக்கொள்ள வேண்டி இருந்தது. ஆபத்தான இந்த சூழ்நிலையில் அரசர் பிராமண பண்டிதர்களுடன் கலந்தாலோசனை செய்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 4 துர்வாசர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதங்கள் 36, 37, 38 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.